சுபஹானல்லாஹ், ஒரு குர்ஆன் வசனம் அல்லாஹு தாலா எந்த அளவுக்கு இரக்கமானவன்கிறத சொல்லுது. என்னோட சேர்ந்து நீங்களும் கொஞ்சம் இதை சிந்திச்சு பாருங்க, நீங்க உண்மையிலேயே பிரமிச்சு போவீங்க. உங்களோட வாயில இருந்து சுபஹானல்லாஹ் என்ற வார்த்தை உங்களை அறியாமலே வரும். அல்லாஹு தாலா சூரா ஹிஜ்ர்ல நாற்பத்தி ஒன்பதாவது ஐம்பதாவது வசனங்கள்ல சொல்றான், நப்ய இபாதி அன்னி அனல் கஃபூரு ரஹீம். நல்லா அவதானிங்க, நப்ய இபாதி அன்னி அன அன்னி அனல் கஃபூரு ரஹீம். இந்த ரெண்டு வார்த்தை முததானே நான் பின்னால சொல்லுவேன். அன்னி இந்த அல்லாஹ் தாலா சொல்றான், இதோட அர்த்தம் நிச்சயமாக நான். திரும்ப சொல்றான் அன நான் அப்படின்னு சொல்றான். அப்ப ரெண்டு தரம் நான் நான்கிற வார்த்தையை பயன்படுத்திக்கிறான். திரும்ப அடுத்த வசனத்தை பாருங்க, வ அன்ன அதாபி ஹுவ அதாபுல் அலீம். எனது வேதனை அது நோவினை தரக்கூடிய வேதனையாகும் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். இங்க பாருங்க, நப்ய இபாதி, நபியே எந்த அடியார்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லுங்க, ஒரு விஷயத்தை எத்தி வைங்க. என்ன தெரியுமா? அன்னி அனல் கஃபூரு ரஹீம், நிச்சயமாக நான் நான் மன்னிப்பவனாகவும் இரக்கம் உள்ளவனாகவும் இருக்கிறேன். வ அன்ன அதாபி, மேலும் எனது வேதனை ஹுவ அதாபுல் அலீம், அது நோவினை தரக்கூடிய வேதனையாக இருக்கிறது, அது நோவினை தரக்கூடிய வேதனையாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்றான். இந்த இடத்துல கொஞ்சம் அவதானிங்க. நான் மன்னிப்பவனாகவும் இரக்கம் உள்ளவனாகவும் இருக்கிறேன் என்று சொன்ன அல்லாஹ் நான் தண்டிக்கக்கூடியவனாக நோவினை தரக்கூடிய ஒரு தண்டனை தரக்கூடியவனாக இருக்கிறேன் என்று சொல்லல. எனது வேதனை அது நோவினை தரக்கூடியதுன்னு சொல்றான். இதுலதான் அல்லாஹ் தாலாட அந்த உச்சகட்ட இரக்கம் எங்களுக்கு வெளிப்படுது. மன்னிப்பு குணத்தையும் இரக்க குணத்தையும் தன்னோட இணைச்சு சொல்றான். நான் அதை செய்றவன், நான் அடியார்களை மன்னிக்க காத்து கொண்டிருக்கிறேன் என்பது போல அல்லாஹ் சொல்றான். இந்த இடத்துல அன்னி ஆனால் கஃபூர், கஃபூர் என்ற அர்த்தம் என்ன தெரியுமா? அதிகமாக மன்னிக்க கூடியவன். சிறு பாவம் பெருபாவம், நீங்க தொடர்ந்து செய்யற பாவம் எல்லாத்தையுமே அவன் மன்னிச்சு கொண்டே இருப்பவன். அதே போல ரஹீம்னு சொன்னா நீங்க மன்னிப்பு கேட்ட பின்னர் உங்களுக்கு இரக்கம் காட்டுவான், அதிகமான இரக்கம் காட்டுவான், உங்களை பாதுகாப்பான், கவலைகள் இல்லாமலாக்குவான், கஷ்டங்களை இல்லாமலாக்குவான், மன நிம்மதி, சந்தோஷம், நல்ல பிள்ளைகள், செல்வம், அந்தஸ்து எல்லாத்தையும் அல்லாஹ் தாலா உங்களுக்கு தருவான். அதே போல அல்லாஹு தாலா வ அன்ன அதாபி, ஆனா அந்த வேதனை இருக்கு தானே, அதை அவன் செயலோட தொடர்புபடுத்தி சொல்றான். அது நீதியோட சம்பந்தப்பட்டது. அல்லாஹ் நீதியானவன். எனவே நீங்க பாவம் செஞ்சா அவன் நீதி குணத்தின் காரணமாக உங்களை அவன் தண்டிக்கிறான். அன்ன அதாபி என்ற வேதனை இருக்குதானே, ஹுவ அது அது சரியா? இங்க நான் நான் சொன்னவன், இங்க அது நோவினை தரக்கூடிய வேதனையாகும் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். எனவே எவ்வளவு அல்லாஹ் இரக்கமானவன் யோசிச்சு பாருங்க. எங்களை நரகத்தில் போட்டு வேதனை செய்ய அல்லாஹ் தாலாக்கு விருப்பம் இல்லை. எங்களை மன்னித்து எங்களுக்கு இரக்கம் காட்டி இந்த உலகத்திலும் சொர்க்கத்திலும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை தருவதற்குத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களும் அமர்ந்து கொண்டிருக்கும் போது ஒரு பெண் தனது குழந்தையை தேடிக்கொண்டிருக்கிறாள். பிறகு தனது குழந்தையை கண்டெடுத்து தன்னோடு அணைத்து அவள் பால் கொடுத்து கொண்டிருக்கிறாள். இதை பார்த்த நபி அவர்கள் கேட்டார்கள், இந்த பெண் அந்த குழந்தையை நெருப்பில் போடுவாளா என்று. சஹாபாக்கள் சொன்னார்கள், வல்லாஹி அல்லாஹ் மீது ஆணையாக அவள் போட மாட்டாள். நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த தாய் அந்த குழந்தை மீது எவ்வளவு இரக்கத்தோடு இருக்கிறாளோ அதை விட தன் அடியார்கள் மீது அல்லாஹு தாலா இரக்கத்தோடு இருக்கிறான் என்று சொன்னார்கள். எனவே அல்லாஹு தாலா எங்க நரகத்துல போடுவானா? நரகத்துல போட அல்லாஹ்க்கு விருப்பம் இல்லை. நாங்க அத்துமீறி செய்யற பாவத்தின் காரணமாகத்தான், அவனது நீதி குணத்தின் காரணமாகத்தான் நாங்களே நரகத்தில் கொண்டு போய் விழுகிறோம். அல்லாஹு தாலா இந்த உலகத்தை படைப்பதற்கு ஐம்பதினாயிரம் வருடங்களுக்கு முன்னால் தனது அரிசியிலே ஒரு வாசகத்தை எழுதி தொங்க விட்டிருக்கிறான். அது என்ன தெரியுமா? இன்ன ரஹ்மதி, நிச்சயமாக எனது இரக்கமானது, சபகத் கலபி, எனது கோபத்தையும் மிஞ்சி விட்டது, எனது கோபத்தையும் முந்தி விட்டது சொல்லி அல்லாஹு தாலா எழுதியிருக்கிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு தாலா இரக்கம் உள்ளவன். எங்களை மன்னிப்பதற்கு அவன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். நாங்கள் திருந்த வேண்டும் ஒரு எண்ணம் வந்து அஸ்தக்ஃபிருல்லாஹ், என்னை யா அல்லாஹ் மன்னித்து விடுன்னு சொன்னால் போதும், அல்லாஹ் எங்களை மன்னித்து எங்களுக்கு இரக்கம் காட்டி எங்களுக்கு உலகத்திலும் மறுமையிலும் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை தர காத்து கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட இறைவனை வைத்துக் கொண்டா இன்னும் நாங்கள் இஸ்திக்ஃபார் செய்யாமல் தௌபா செய்யாமல் இருக்கிறோம். என் அன்புள்ள சகோதரர்களே, இப்பொழுது கூட உங்களுக்கு என்ன நடந்தது? அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற ஒரு வார்த்தை சொல்லாமல் இருக்க அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று மனம் விட்டு சொல்லுங்கள். அல்லாஹு தாலா உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.